மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய வழித்தோன்றலாக நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய வாழ்நாள் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வருகின்ற 10ஆம் தேதி வெள்ளியன்று ஈரோடு மாநகர் மாவட்டத்திற்கு தேர்தல் பரப்புரையாற்ற வருகிற உள்ளார்கள். அது சமயம் தொண்டர்களும் மகளிரினைச் சேர்ந்த சகோதரிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு எடப்பாடியார் காலம்தான் ஈரோடு மாநகராட்சி மட்டுமல்ல, ஈரோடு மாவட்டத்திற்கு ஒரு பொற்காலம் என்று சொல்கின்ற வகையிலே பல்வேறு பணிகளை இந்த 4.5 ஆண்டு காலத்திலே செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, 4.5 ஆண்டு காலிலே தமிழகம்தான் இந்தியாவிலே முதல் மாநிலம் என்ற பெயரை பெற்றுத் தந்தவர் மாண்புமிகு எடப்பாடியார் தான். அத்தகைய மக்கள் முதல்வருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.